பிஜேபியின் தலைவராக இருந்த அண்ணாமலை திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகளை விமர்சிச்சிருக்காங்க. அவங்க என்ன கூறியிருக்காங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி குறித்த முதலமைச்சரின் விமர்சனம் பற்றி சொல்கிறாங்க. அதாவது எதிர்க்கட்சியாக இருந்தபோது முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜியை திருடன் என்று விமர்சித்திருந்தாங்க. ஆனால் இப்போது திமுகவின் முப்பெரும் விழாவில் அவர் பாராட்டப்படுகிறார். இது ரெட்ட வேடத்தை காட்டுகிறது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க. காங்கிரஸ் கட்சி குறித்த விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதாவது காங்கிரஸ் கட்சி திமுகவுக்கு எடுபிடி கட்சியாக செயல்படுகிறது, தாங்களாகவே எடுபிடி கட்சி என்று பெயர் மாற்றிக்கொள்ளலாம் என்று அவங்க விமர்சிச்சிருக்காங்க. மேலும் திமுக அரசு குறித்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. திமுகவின் முப்பெரும் விழா சாராயம் விற்ற பணத்தில் நடைபெற்றது. மேலும் காவிரி ஆற்றை நோக்கி முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் மண் குதிரையை நம்பி புறப்பட்டிருக்காங்க என்றும் அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. ஸோ இதை பற்றி அண்ணாமலை அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்.
நேற்று கரூர் மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா, அந்த விழாவை கரூர் மாவட்டத்தில் நேற்று நடத்தியிருக்கின்றார்கள். எனக்கு அதை பார்க்கும் பொழுது ஐயோ பாவம் என்றுதான் தோன்றியது. காரணம், இதே கரூர் மாவட்டத்திற்கு சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்த பொழுது அவர் பேசிய வசனம், இந்த மாவட்டத்தில் ரெண்டு திருடங்க இருக்காங்க, ஒரு பெரிய திருடன் அவர் பேர் செந்தில் பாலாஜி, சின்ன திருடன் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அப்படின்னு பேசிட்டு போனார். எனக்கு எட்டு ஆண்டுகள் கழித்து அதே கரூர் மாவட்டத்தில் அவர் மேடையில பேசும் பொழுது, உலகமகா உத்தமர் செந்தில் பாலாஜி, இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு மனிதர் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி சர்டிபிகேட் கொடுத்தார். இன்னைக்கு திமுகவினுடைய முப்பெரும் விழா இப்படித்தான் நடந்திருக்கு. எந்த மாவட்டத்தில் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருவருக்கு திருடர் பட்டம் கொடுத்தாரோ, ஊழல் பட்டம் கொடுத்தாரோ, இன்னைக்கு அதே மாவட்டத்தில் அந்த ரெண்டு பேர்த்த வச்சு அந்த விழாவை நடத்தியிருக்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுதுன்னா, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மண் குதிரையின் மீது அமர்ந்து காவேரி கரையை நோக்கி போறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மண் குதிரையில காவேரி கரைக்கு போறாரு. அந்த வரக்கூடிய ஆற்று வெள்ளத்துல மண் குதிரையெல்லாம் அடித்து போன பிறகு அவர் தப்பிப்பதே எனக்கு கஷ்டமா இருக்கு. அதனால் மேடையில் அமர்ந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு பாடம் எடுக்கிறார், எப்படி இருக்க வேண்டும் என்று. பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு நாளும் கூட தமிழக மக்களுடைய இதயத்துல இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வும் ஒரு சாட்சி தான். அதனால் அந்த கரூர் மாவட்டத்தில் நடந்த முப்பெரும் விழாவே திமுக அரசுல சாராய காசு நடத்தப்பட்ட விழா. அது சாராய மந்திரியாக மூன்று ஆண்டுகள் பணி செய்து அவர் சம்பாதித்த பணத்துல தான் இன்னைக்கு கரூர்ல இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விழாவே நடக்குதுன்னா, இதை விட ஐயோ பாவம் என்று சொல்வதற்கு வேற என்ன சான்று வேண்டும்? ஆனால் முதலமைச்சர் அவர் கண்ணாடியில பார்க்கணும், எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை கட்சியில வச்சுக்கிட்டு எப்படி சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு அதுல ஒரு விழா நடத்துறாரு. அந்த மேடையில ஏதோ ஒரு பெரிய சாதனையை செய்தது போல எங்களுக்கு அறிவுரை வழங்குறார். அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், ஐயா கண்ணாடி கண்ணாடியை பாருங்க, முகத்தை பாருங்க, எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை வச்சிருக்கீங்கன்னு பாருங்க, அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சிக்கு அறிவுரை கொடுங்க.
ஆனா காங்கிரஸ் தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு திமுகவுக்கு எடுபடியாக தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பெயரை தமிழக எடுபிடி கட்சின்னு மாத்திரலாம். ஏன்னா திமுகவுக்கு எடுபிடி செய்வதற்காக மட்டும்தான் ஒரு கட்சி. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு மாநிலத்திலும் புதிய மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்துகிட்டே இருக்கிறோம். வடகிழக்குல எல்லா மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்கிற ஒரு மாநிலத்தை தவிர புதிதாக ஒரிசா மாநிலத்துக்கு ஆட்சியில் இருக்கும். தொடர்ந்து ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, பல முறை குஜராத்ல, மத்திய பிரதேசல, ராஜஸ்தான்ல ஆட்சியில் இருக்கும். ஜம்மு அண்ட் காஷ்மீர் இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்திருக்கின்றோம். கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்திருக்கிறோம். புதுச்சேரியில கூட்டணி ஆட்சியில் இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸ் கட்சி எத்தனை இடத்துல ஆட்சியில் இருக்குன்னு கேட்கணும். அடுத்து வரக்கூடிய பீகார் தேர்தலிலும் நம்ம கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுது. ஆனால் திமுகவுக்கு எடுபடியாக ஒரு கட்சி தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருக்கு. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி வைத்தறிச்சல்ல பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் இதே அறிவுரை தான். ஐயா ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடி பார்க்கும்போது நீங்களும் பக்கத்துல இருந்து எட்டி பாருங்க, அதுல உங்க முகம் தெரியும். உங்க கட்சி இன்னைக்கு அதல பாதாளத்துல தமிழ்நாட்டுல எங்க இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கட்சியே இல்லாம தலைவர்கள் இருக்கின்ற ஒரு கட்சியாக காங்கிரஸ் கட்சி மாறிடுச்சு. எனக்கு அவர்களும் துரதிருஷ்டவசமா அறிவுரை கொடுக்குறாங்க. இதை விட நாம் என்ன சொல்றதுங்க ஐயா?